ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 146ஆம் சங்கீதம் 8வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிற சர்வ வல்லமையுள்ள தேவன். ஸ்தோத்திரம். உறவுகளால், நண்பர்களால், கூட இருந்த மனிதர்களால், நம்பின ஜனங்களால், ஸ்தோத்திரம், சுற்றிலும் இருக்கிறதான சத்துருக்களினால் மடங்கடிக்கப்பட்ட ஒரு நிலைமையில், மிகவும் கீழ்த்தரமாக நடத்தப்பட்ட ஒரு நிலைமையில் வேதனையோடு இந்த நிகழ்வை பார்ப்பீர்கள் என்றால் ஆண்டவர் சொல்றாரு, அந்த எல்லா சூழ்நிலைகளில இருந்து நான் உன்னை கை தூக்கி விடுவேன். நான் உன்னை கை தூக்கி ஆமென் உயரத்தில் நிறுத்துகிற ஒரு வல்லமையுள்ள தேவனா நான் இருக்கிறேன். ஆமென். ஸ்தோத்திரம். மடங்கடிக்கப்பட்டவர்களை, மடங்கடிக்கப்பட்ட இருதயங்களை, மடங்கடிக்கப்பட்ட உள்ளங்களை தேற்றுகிற, ஆற்றுகிற, அவர்களுக்கு தன்னுடைய கையை ஒத்தாசையாய் உதவியாய் கொடுத்து, வா மேலே வா, எழும்பு, அதே சத்துருக்களுக்கு நடுவில் எழும்பி வல்லமையாய் நில்லு, அதே சத்துருக்களுக்கு நடுவில், அதே ஜனங்களுக்கு நடுவில் தைரியமான தைரியசாலியாய் பராக்கிரமசாலியாய் இரு, நான் உன் கூட இருக்கிறேன் என்று நம்மை தூக்கி விடுகிற ஒரு தேவன் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 30ஆம் சங்கீதம் 1வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை துதிப்பேன் ஆண்டவரே என்று தாவீது அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 9ஆம் சங்கீதம் 23வது வசனத்துல வாசிக்கிறோம், மரண வாசல்களில் இருந்து எங்களை தூக்கி விடுகிற எங்கள் தேவனே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எத்தனையோ மரண பாதைகள், கண்ணிகள், பொல்லாப்புகள், எத்தனையோ வன்கண்கள், பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், இவைகள் உங்களுடைய குடும்பத்தை தாக்குகிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஆமென் கஷ்டத்தோடு நீங்கள் இந்த நிகழ்வை பார்ப்பீர்களானால் ஆண்டவர் சொல்றார், எல்லா மரண வாசல்களிலிருந்து நான் உன்னை கை தூக்கி விடுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 69ஆம் சங்கீதம் 14வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, நான் அமிழ்ந்து போகாதபடிக்கு சேற்றிலிருந்து என்னை தூக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா. நீங்களும் நானும் அமிழ்ந்து போகிறத கர்த்தர் விரும்பல. பேதுரு நாங்கள் அமிழ்ந்து போகிறோம் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் எழும்பி இறையாதே அமைதலாயிரு என்று சொல்லி தேவன் சமுத்திரத்தின் அலைகளுக்கு கட்டளையிட்டு அவர்களை விடுதலையாக்கினவர், அவர்களை கரை சேர்த்த தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஒருபோதும் அமிழ்ந்து போக கர்த்தர் விடவே மாட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆதியாகமத்துல வாசிக்கிறோம், அந்த யோசேப்பை அந்த குழியிலிருந்து ஆண்டவர் தூக்கி விட்டாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தானியேல் சிங்கக்கபியில இருக்கும் பொழுது அந்த சிங்கக்கபியிலிருந்து தானியேலை ஆண்டவர் என்ன செய்தார்? தூக்கிவிட்டார். ராஜாவுக்கு நித்திரை வராமல், ராஜாவுக்கு ஸ்தோத்திரம் ஆமென், அதை குறித்ததான் ஒரு வேதனையை ஆண்டவர் கொடுத்து அதிகாலமே ராஜா அதை போய் பார்த்து தானியேலை சிங்கக்கபியிலிருந்து தூக்கிவிடும்படிக்கு தேவன் ராஜாவுக்கு கட்டளை கொடுத்தார். அவர்களை செய்த தேவன், அவர்களை நடத்தின தேவன் உங்களையும் நடத்த வல்லமையுள்ளவர். எப்பேற்பட்ட சூழ்நிலையை நீங்கள் விழுந்து கிடலாம், அமிழ்ந்து கிடந்தால் உங்களை தூக்கி விடுகிற, ஆமென், உங்களுக்கு கை கொடுக்கிற, உங்களுக்கு கையிலாக கொடுக்கிற ஒரு தேவன் ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, நீங்க அமிழ்ந்து போக மாட்டீங்க. கர்த்தர் உங்களை நிச்சயம் தூக்கி அதே சத்துருக்களுக்கு நடுவே உங்க தலையை உயர்ந்த ஸ்தானத்துல ஆண்டவர் நிறுத்துவார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய், பிரயோஜனமாய், நன்மையாய், மிகுந்த மேன்மையாய் இருக்கட்டும். தூக்கி விடுகிற தேவனுடைய கரம் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து அற்புத அடையாளங்களை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.